நண்பர்களே, இப்போ நம்ம ஓப்பன் பண்ணிடலாமா? இதுதான் அந்த இது 1400 ரூபா. இது வந்து இந்த பாதத்துக்கான உள்ள பயிற்சி செய்வதற்காக உள்ளது. இப்படி தாங்க டெய்லி பயிற்சி பண்ணணும். ஆனால் இது ஸோ அவருக்கு ரொம்ப நன்றி. சிங்கப்பூரில் இருக்கார். ஸோ ரொம்ப thank you so much. நண்பர்களே வணக்கம். இன்னைக்கு நம்ம எந்த வீடியோ பார்க்க வரோம்னா, இன்னைக்கு வந்து எனக்கு வந்து ஒரு காலுக்காக பயிற்சி செய்வதற்காக ஒரு மிஷின் தேவைப்பட்டுச்சு. பிசியோதெரபி சொன்னாங்க, இதை வாங்கி பண்ணுங்க, உங்களுக்கு அடுத்த கட்டமும் நடக்கிறதுக்காக அது உதவும் அப்படின்னாங்க. ஸோ அதனால் அந்த மிஷின் வந்து எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 1400 ரூபா சொல்லிட்டு வந்துச்சு. ஸோ இதை வந்து என்னோட நண்பர்கிட்ட சொன்னேன். அவர் வந்து அனிஸ் சிங்கப்பூரில் இருக்கார். இப்படி ஒன்று சொல்கிறாங்கன்னு சொன்னேன். சொன்ன உடனே நீங்கள் வாங்கிடுங்க, வாங்கி யூஸ் பண்ணுங்க, நீங்கள் நடந்தாலே போதும்னு சொன்னாங்க. ஸோ அவருக்காக ரொம்ப நன்றி சொல்கிறேன். அனீஸ் நண்பா, thank you so much. நம்ம இப்போ அதைத்தான் ஓப்பன் பண்ணி எப்படிலாம் யூஸ் பண்ண போகிறோம்னு பார்க்க போகிறோம். இந்த வீடியோ பிடிச்சா ஒரு லைக் போட்டு விடுங்க, ரொம்ப பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காம.